You have safety on that. சும்மா எல்லாம் பேசிட்டு கபசுர குடிநீருக்கு எவ்வளோ வீடியோவில் பிரச்சனை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையிலேருந்து போட்டாங்க இல்லை, வயிறை புண்ணாக்கிட்டாங்க, கேஸ்ட்ரிக்கில் ஓட்டை விழுந்துரும், ஸ்டமக் பாயாச்சு, எவ்வளோ பிரச்சனை வந்தது நடந்துட்டு இருக்கும்போதே. அப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் திங் வந்து பப்ளிக் health சேலஞ்சஸ்க்கு preparedness is very very important, and that preparedness should come from the academia. National இன்ஸ்டியூட்டுங்கிற விஷயத்த வெளி மக்கள் பார்க்குற விதம் வந்து எப்படின்னா, அது ஒரு பெரிய நிறுவனம், மருந்துகள் நம்ம இங்க நோய் குணமாகும்னு. அன்னைக்கு வந்து போன தடவை ஒரு கான்ஃபரன்ஸுக்கு இங்கே வந்தேன். எனக்கு உண்மையிலே கண்ணெலாம் கலங்கிருச்சு. ஏன்னா ஒரு அன்னைக்கு வந்து சாயந்தர நேரம் ஒரு மூணு மணி போல் நான் அங்கே வரும்போது அவ்வளோ வயசானவங்க உட்காந்துருக்காங்க. முதியோர்களுக்கான ஓபி நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ ஒருத்தர் ஓடியே வர்றாரு, ஒரு வயசானவர் ஓடி வர்றாரு. அந்த ப்ளூ அட்டையை கொண்டு வந்து அந்த ஷட்டருக்குள்ள கொண்டு போய் கையை நாலு மணிக்கு லாக் பண்றாங்க. கடைசி ஆளா வந்து அதை கொடுத்து சேர்த்துக்கணும்னு உள்ள கொண்டு போய் வாங்கிட்டு வர்றாரு. அவ்வளோ உள்ள உட்காந்துருக்கு, சேர் போட்டு உட்காந்துருக்காங்க. You never see such a O P. இந்தியாவில் Ayush ல எந்த இடத்துலையும் இப்படியான கூட்டத்தை பார்க்க முடியாது. அவ்வளோ ஒரு க்ரௌடு இங்கே இருக்குது. அப்போ அந்த அந்த முதியவர் வந்து சரி வந்திருக்கவங்கெல்லாம் வசதியற்ற படிக்காத அப்படிலாம் கிடையாது. வந்து நிற்கிற லைன்ல உட்காந்துருக்க அத்தனை பேரும் ரிட்டையர்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் அஃபிஷியலாவோ ஸ்டேட் கவர்மெண்ட் அஃபிஷியலாவோ படித்த சமூகம். முக்கியமா என்ன சொல்ல வரேன்னா, அவங்க மேல அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை தான் அவ்வளவு பெரிய உட்கார வைக்குது. இந்த கட்டடங்களோ இந்த இடமோ இதெல்லாம் தாண்டி இந்த மருத்துவத்தின் மீதான மாபெரும் நம்பிக்கை அவங்க உட்கார வைக்குது. அப்ப அப்படியான நம்பிக்கை உள்ள மக்கள் வர்ற இடத்துல தான் வந்து பொதுமக்களுக்கு அப்படியான நம்பிக்கை இருக்கு. என்னை போன்றவர்களுக்கெல்லாம் நான் நான் வந்து ஒரு பொட்டன்ஷியல் பிராக்டிஷனர். நான் எப்பவுமே I am inquisitive in drugs. எனக்கு ஒவ்வொரு நாளும் நாங்கள் வந்து மருந்தை பற்றி தான் எங்களோட மருத்துவமனையில பேசிட்டே இருப்போம். கந்தக மெழுகு அப்படின்னு ஒரு மா மருந்து வந்து நான் நேஷனல் இன்ஸ்டியூட் சொல்லி தான் நான் முத முதல்ல அதை வந்து இங்கே இருக்க கிறிஸ்டியான்னு நினைக்கிறேன், அவர் எல்லாரும் சேர்ந்து ஒரு பாமர் பிளான்டார் சோரியாசிஸ்க்கு வந்து அவர் ஒரு பப்ளிகேஷன் போட்டார். ஒரு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் ஒரு கான்ஃபரன்ஸில் அவர் ப்ரெசென்ட் பண்ணார், பார்த்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் கந்தக மெழுகு யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம். நான் இந்த படி ஏறி வந்து இப்படி லெஃப்ட் திரும்பும்போது இந்த இடத்துல பார்க்குறேன், பௌத்திரம் மூலத்திற்கான இருந்தது. இந்த இடத்துல ஒரு அறை இருந்தது. இந்த அறை இப்போ என்னுடைய மருத்துவமனையிலே இருக்கு. அதுக்கான காரணம் இந்த மருத்துவமனையில நேஷனல் இன்ஸ்டியூட்ல நீங்க வந்து பிஸ்டுலா கிளினிக் வச்சு பிஸ்டுலா நல்லா பார்த்தீங்க அப்படிங்கிற எவிடன்ஸ் தான். இந்த எவிடன்ஸ் வந்து எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்குது.